வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த சவுதி, நடந்தது என்ன? அமெரிக்காவுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த புடின். போர் பதற்றங்களைத் தொடர்ந்து மத்திய கிழக்கில் இடம்பெறும் தேர்தல். காசாவில் பேரழிவை ஏற்படுத்தும் பசி நெருக்கடி, ஐநா எச்சரிக்கை. இந்தியாவில் அதிகாலையில் கோர விபத்து, 25 பேர் உடல் கருகி பலி. வெனிசுலாவுக்கு போர் விமானங்களை அனுப்பிய அமெரிக்கா. புறப்பட்ட சில நொடிகளிலேயே ஓடுபாதையில் விழுந்து எரிந்து கருகிய விமானம். அமெரிக்கா முழுவதும் அலாஸ்கா ஏர்லைன்ஸ் சேவைகள் நிறுத்தம், பயணிகள் அவதி. அமெரிக்காவின் போர் விமானங்களை வாங்கும் துருக்கி. பாகிஸ்தானில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக இங்கிலாந்தில் போராட்டம். கனடாவில் வாகன விற்பனையில் அதிகரிப்பு. சுவிஸ் நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கடனில் சிக்கி தவிக்கும் அமெரிக்கர்கள் வெளியான அதிர்ச்சி. சீனா இந்தியா இடையே மீண்டும் விமான சேவை. ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தை இந்தியா நிறுத்தியது, மகிழ்ச்சியில் ட்ரம்ப். மியான்மர் சைபர் குற்றக்குழுவிடமிருந்து 6 இலங்கையர்கள் மீட்பு. ரஷ்யாவுக்காக உளவு பார்த்த மூவர் லண்டனில் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் சில பகுதிகளை இணைப்பதை நோக்கமாக கொண்டு 2 சர்ச்சைக்குரிய மசோதாக்களுக்கு இஸ்ரேலிய நெசட் முதன் முதலில் ஒப்புதல் அளித்ததை சவுதி அரேபியா கடுமையாக கண்டித்துள்ளது. சவுதி வெளியுறவு அமைச்சகம் இந்த நடவடிக்கையை சட்டவிரோத குடியேற்றங்களை சட்டபூர்வமாக்குவதற்கான முயற்சி என்று முத்திரை குத்தியுள்ளது. அது மட்டுமின்றி கிழக்கு ஜெருசலேமை அதன் தலைநகராக கொண்ட 1967ஆம் ஆண்டு எல்லைகளை அடிப்படையாக கொண்ட பாலஸ்தீன அரசுக்கு ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. அனைத்து ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலை சவுதி அரேபிய ராச்சியம் வலியுறுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி இரு அரச தேர்வுக்கான புதுப்பிக்கப்பட்ட முயற்சிகளுக்கு சவுதி அரேபியா அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் மிக முக்கியமான 2 எண்ணெய் நிறுவனங்கள் மீதான அமெரிக்காவின் அண்மைய நடவடிக்கை தீவிரமானது என ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அந்த நகர்வு ரஷ்யாவின் பொருளாதாரத்துக்கு அச்சுறுத்தல் அளிக்கும் வகையில் வலுவானது அல்ல எனவும் புடின் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் 2 பெரிய எண்ணெய் உற்பத்தியாளர்கள் மீது புதன்கிழமை அமெரிக்கா அதிரடி நடவடிக்கை முன்னெடுத்தது. இதில் அரசாங்க எண்ணெய் நிறுவனம் மற்றொன்று தனியாருக்கு சொந்தமான இந்த நிறுவனத்திடமிருந்து இந்தியாவும் சில ஐரோப்பிய நாடுகளும் மலிவு விலையில் எண்ணெய் இறக்குமதி செய்து வருகின்றனர். எனவே ஜனாதிபதி பொறுப்புக்கு வந்ததன் பின்னர் ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் முன்னெடுக்கும் முதல் நடவடிக்கை இதுவாகும் என்று இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த ஜனாதிபதி புடின் ரஷ்யாவுக்கு எதிராக அவர்கள் தீவிரமாக இருப்பது அமெரிக்காவின் இந்த முடிவால் வெளியிடப்பட்டுள்ளது. சொன்னதை செய்த ட்ரம்ப் ரஷ்யாவின் பொருளாதாரத்துக்கு அளித்த பெரு நெருக்கடி அவை சில விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது உண்மைதான். ஆனால் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை உலுக்கும் அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை என்று புடின் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி இந்த தடைகள் ரஷ்யா அமெரிக்கா உறவுகளை வலுப்படுத்தாத ஒரு நட்பற்ற செயல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈராக்கின் பாராளுமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த தேர்தலில் மொத்தமாக 7768 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அவர்களில் 2248 பெண்கள் மற்றும் 5520 ஆண்கள் உள்ளனர். இவர்கள் 329 பாராளுமன்ற இடங்களுக்கு போட்டியிடுகின்றனர். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தத்துக்கு பிறகு இடம்பெறும் இந்த தேர்தல் சர்வதேச அரங்கில் கவனம் பெற்றுள்ளது. ஈராக்கின் அண்டை நாடாக ஈரான் காணப்படுகின்றது. அந்த நாட்டுடன் அமெரிக்கா பல வருடங்களாக முரண்பாடான நிலையை கொண்டுள்ளது. குறிப்பாக ஈரானின் அணுதளங்கள் மீதான தாக்குதல்கள், அணுசரிவூட்டல் தொடர்பில் விதிக்கப்பட்டுள்ள பொருளாதார தடைகள் என்பன இரு நாட்டுக்கும் இடையிலான உறவை சீர்குலைத்துள்ளன. இதற்கிடையில் ஈரானின் ஆயுத குழுக்கள் ஈராக்கில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே ஈராக் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான உறவு எப்பொழுது வேண்டுமென்றாலும் சீர்குலையலாம் என்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே ஈரானுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் குழுவின் ஆதரவுடன் ஈராக் பிரதமர் முகமது சியா அல் சூடானி 2022 ஆட்சிக்கு வந்த நிலையில் அதன் பின்னர் தெஹ்ரான் மற்றும் வாஷிங்டனுக்கான ஈரானின் உறவுகளை சமநிலைப்படுத்த முயன்று வருகின்றார். காசாவில் பசி நெருக்கடியானது பேரழிவை ஏற்படுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டு 2 வாரங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனிதாபிமான விநியோகங்களை தடுப்பதை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என சர்வதேச உதவிக்குழுக்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. முற்றுகையிடப்பட்ட பகுதிகளுக்குள் கொண்டு செல்லப்படும் பொருட்கள் அங்கு வசிக்கும் மக்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் பாலஸ்தீன பகுதிகளுக்குள் செல்வதற்கு 2 வழிகள் மாத்திரமே திறக்கப்படுவதால் உதவிக்குழுக்களின் நாளாந்த இலக்கை அடைய முடியாத நிலை காணப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு திட்டம் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நிலைமை பேரழிவை தரக்கூடியதாக உள்ளது என உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதோனாம் கெய்ரோஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவில் கர்ப்பிணி பெண்கள் உட்பட மொத்த சனத்தொகையில் கால்வாசியினர் பட்டினியினால் வாடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் தனியார் பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் 25 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை சின்ன தேகுரு கிராமத்துக்கு அருகே இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் 25 பயணிகள் பலியானதாகவும் மற்றும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மேலும் பெங்களூருவை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:30 மணியளவில் ஒரு மோட்டார் சைக்கிளில் மோதியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மோட்டார் சைக்கிள் பேருந்துக்கு அடியில் சென்றதில் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது பேருந்தில் சுமார் 42 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. அதிகாலை நேரம் என்பதனால் பயணிகள் நல்ல உறக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் 12 பேர் சிறிய காயங்களுடன் பேருந்தின் அவசரகால வழி மற்றும் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு வெளியேறியுள்ளனர். தற்போது வரை 25 பேர் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இறந்தவர்களில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் ஒருவர் என்று PTI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் சுமார் 19 பயணிகள், 2 குழந்தைகள் மற்றும் 2 ஓட்டுநர்கள் உயிர் தப்பியதாக தெரிவித்துள்ளார். எனினும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பேருந்து தீப்பிடித்த உடனேயே பேருந்து ஓட்டுநர் உட்பட பேருந்து ஊழியர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அமெரிக்காவின் குண்டுவீச்சு விமானங்களில் மற்றொரு குழு வெனிசுலா நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ராணுவம் கரிபியன் கடலிலும் வெனிசுலாவை சுற்றியுள்ள நீரிலும் வழக்கத்துக்கு மாறாக பெரிய படையை உருவாக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையானது வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலாஸ் மதுரோவின் அரசாங்கத்தை வீழ்த்தக்கூடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் தொடக்கத்திலிருந்து அமெரிக்க ராணுவம் வெனிசுலாவை சுற்றியுள்ள கடற்பரப்புகளில் தாக்குதல்களை நடத்தி வருகிற நிலையில் அண்மையில் போதைப் பொருள் இருந்த கப்பல் ஒன்றையும் குறிவைத்து தாக்கியதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்கா வெளிப்படையாக போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக கூறி வருகிற இருப்பினும் மறைமுகமாக வெனிசுலாவை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டுவர முயற்சிக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. வெனிசுலாவின் டாச்சிரா மாகாணம் பாரமில்லோ விமான நிலையத்திலிருந்து சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்டுள்ளது. ரன்வேயை விட்டு மேலே பறந்த சில நிமிடங்களிலேயே அந்த விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் இதனால் ரன்வேயில் விழுந்த விமானம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த விபத்தில் விமானி உட்பட 2 பேர் கருகி பலியாகியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவின் முக்கிய விமான நிறுவனங்களில் ஒன்றான அலாஸ்கா ஏர்லைன்ஸ் நாடு முழுவதும் தனது அனைத்து விமான போக்குவரத்துகளையும் அதிரடியாக நிறுத்தி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த திடீர் முடிவுக்கு காரணம் நிறுவனத்தின் செயற்பாடுகளை பாதிக்கும் மிக மோசமான தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பு ஆகும். நாடு முழுவதும் விமானங்கள் புறப்படுவதற்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டதனால் பயணிகள் விமான நிலையங்களில் நீண்ட நேரம் காத்திருந்தும் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கள் ஐடி அமைப்பில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்காலிகமாக விமான போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
துருக்கி ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவின் முக்கிய உறுப்பினராக உள்ள நிலையில் மேலும் இங்கிலாந்து, பிரான்ஸ் நாடுகளை தொடர்ந்து மூன்றாவது மிகப்பெரிய ராணுவ பலம் கொண்ட நாடாக விளங்கும் துருக்கி இஸ்ரேல் மற்றும் கிரீஸ் உள்ளிட்ட நாடுகளால் அச்சுறுத்தப்படுவதாக தெரிவித்து வருகிறது. இதனால் தனது ஆயுதப்படையை வலுப்படுத்த துருக்கி ராணுவம் திட்டமிட்டுள்ளது. அமெரிக்காவின் பிரபல போர் தயாரிப்பு நிறுவனமான லாக்ஹீட் மார்டின் F-16 மற்றும் F-35 ரக போர் விமானங்களை வாங்க அந்த நிறுவனத்துடன் துருக்கி அரசாங்கம் ஒப்பந்தமிட்டுள்ளது. மேலும் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து நாடுகளின் கூட்டு தயாரிப்பான யூரோ ஃபைட்டர் டைவூன் போர் விமானங்களை வாங்க துருக்கி திட்டமிடப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட 12 F-35 ரக போர் விமானங்களையும் 28 யூரோ டைஃபூன் விமானங்களையும் இந்த ஆண்டு இறுதிக்குள் துருக்கி பெற இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. லண்டனில் உள்ள டவுனின் தெருவுக்கு வெளியே இங்கிலாந்தில் உள்ள பலுச் புலம்பெயர்ந்தோர் குழு ஒன்று போராட்டம் நடத்தியுள்ளனர். பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரால் மனித உரிமை மீறப்பட்டதாக கூறப்படுவதற்கு எதிராக அவர்கள் போராட்டம் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி போராட்டக்காரர்கள் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலுசிஸ்தானில் நடைபெறும் சம்பவங்களுக்கு பாகிஸ்தான் தான் பொறுப்பு என்று கூறிய போராட்டக்காரர்கள் இங்கிலாந்து அரசாங்கத்தை இதற்கு எதிராக பேசுமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் கனடாவின் சில்லறை விற்பனையில் குறிப்பிடத்தக்க உயர்வு பதிவாகியுள்ளது. மோட்டார் வாகனங்கள் மற்றும் வாகன பாகங்கள் துறையே இந்த உயர்வுக்கு முக்கிய காரணமாக உள்ளதாக கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மூன்றாவது தொடர்ச்சியான மாதமாக வாகனங்கள் மற்றும் பாகங்கள் விற்பனையில் 1.8% உயர்வு பதிவாகியுள்ளது. புதிய கார்கள் விற்பனை நிலையங்களில் 2.3% வளர்ச்சி காணப்பட்டுள்ளதுடன் பயன்படுத்தப்பட்ட கார்கள் விற்பனை நிலையங்களில் 1.5% உயர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைதியான இலையுதிர் காலநிலைக்கு பின்னர் இன்று சுவிட்சர்லாந்தில் புயல் வீசும் என்று கடுமையான காற்று மற்றும் பரவலான புயல் சேதம் ஏற்படக்கூடும் என்று எச்சரித்துள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குளிர்காலம் நெருங்கி வருவதனால் நாடு முழுவதும் மழை மற்றும் பலத்த காற்று வீசும். தாழ்வான பகுதிகளில் மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். உயர்ந்த பகுதிகளில் சூறாவளி போன்று மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். ஆல்ப்ஸ் மலை அடிவாரத்திலிருந்து மத்திய பீடபூமி வரை நாட்டின் பெரும்பகுதிகள் பாதிக்கப்படும். மத்திய அரசின் அறிக்கையின்படி வீதி, தொடருந்து மற்றும் விமான போக்குவரத்தும் தற்காலிகமாக தடைப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே வெள்ளிக்கிழமை இரவு வரை இந்த கடுமையான இருக்கும் என்று மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தேசிய கடன் 38 டிரில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் திரைசேரி நாட்டின் நிதி குறித்து அதன் சமீபத்திய அறிக்கையில் இந்த அதிர்ச்சியூட்டும் தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த கடன் தொகையின்படி ஒவ்வொரு அமெரிக்கர்களும் 1,11,000 அமெரிக்க டாலர் கடன் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் உலகின் வல்லரசு நாடான அமெரிக்காவில் ஏற்கனவே பொருளாதார மந்தநிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவதானிகள் கூறியுள்ளனர். இந்நிலையில் அமெரிக்காவின் தேசிய கடனும் வரலாறு காணாத அளவில் உயர்ந்திருப்பது தெரியவந்துள்ளது.
சீனாவின் ஷாங்காய் நகரத்துக்கும் இந்திய தலைநகர் டெல்லிக்கும் இடையே மீண்டும் விமான சேவை தொடங்கப்படுவதாக சீனாவின் ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்தியா மற்றும் சீனா இடையிலான நேரடி விமான சேவைகள் சுமார் 5 ஆண்டுகள் கழித்து வரும் அக்டோபர் 26ஆம் தேதி முதல் தொடங்கப்படுகின்றன. மேற்கு வங்காளத்தின் கொல்கத்தா நகரத்துக்கும் சீனாவின் குவாங்ஷோவுக்கும் இடையில் முதல் நேரடி விமானங்கள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெல்லி மற்றும் சீனாவின் ஷாங்காய் நகரத்துக்கு இடையில் எதிர்வரும் நவம்பர் 9ஆம் தேதி முதல் நேரடி விமானங்கள் இயக்கப்படும் என சீனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடனான எண்ணெய் வணிகத்தால் இந்தியா மீது ட்ரம்ப் அதிருப்தியில் இருந்த நிலையில் தற்போது அதை நிறுத்திக் கொள்ள இந்தியா முன்வந்துள்ளதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். ரஷ்யாவுடனான கச்சா எண்ணெய் வணிகத்துக்காக இந்தியா மீது 50% பரஸ்பர வரியை விதித்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். எனினும் இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதில் உறுதியாக இருந்தது. இந்நிலையில் சமீப காலமாக அமெரிக்கா இந்தியா இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு வரும் நிலையில் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை நிறுத்த அமெரிக்கா அறிவுறுத்தி வந்த நிலையில் இதுகுறித்து வெள்ளை மாளிகையில் பேட்டியளித்த அதிபர் ட்ரம்ப், நேற்று பிரதமர் மோடியிடம் பேசினேன். அவர் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். ரஷ்யாவுடனான எண்ணெய் வணிகத்தை நிறுத்தப்போவதாக இந்தியா என்னிடம் கூறியுள்ளது. இதை உடனே செய்துவிட முடியாது. அதற்கான செயல்முறைகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த எண்ணெய் வணிக முடிவுக்கு வரும் என்று மோடி கூறியுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மியான்மரில் சைபர் கிரைம் குற்றக்குழுவால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 6 இலங்கையர்கள் மீட்கப்பட்டு தற்போது அந்த நாட்டு ராணுவ படைகளின் பாதுகாப்பில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை மியான்மரில் உள்ள இலங்கை தூதரகம் உறுதி செய்துள்ளது. ரஷ்யாவின் உளவுத்துறை சேவைகளுக்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் 3 பேர் லண்டனில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் குறித்த 3 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக மெட்ரோ போலீசார் தெரிவித்தனர். 48, 45 மற்றும் 44 வயதுடைய நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.